ஓம் சாந்தி பாபா. உம், நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு சுகம் கொடுக்கக்கூடியது வந்து இந்த மாயா மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மாயாவை நீ ஜெயிக்கணும்னு சொல்கிறேன், ஆனால் எப்படி அது எனக்கு ஒன்றுமே புரியல. ஆம், நிறைய பேர் லைஃப்பில் ஈவன் பாபா குழந்தைங்க கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, மதுபன் போகிறதே சுற்றி பார்க்கறது, சாப்பிட்றது, பாபா குழந்தைங்களோட ஜாலியாக பேசுறது, இதில் தான் சுகத்தை அனுபவிக்கிறாங்க ஒழிஞ்சு இந்த யோகத்தில் சுகம் அப்படிங்கிறது ஹண்ட்ரடுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வீக்கேஸ் தான் இருக்காங்க. அதுலேயும் ரொம்ப கம்மி தான், அது உனக்கே தெரியும் பாபா. ஸோ எதை நோக்கி போயிட்டுருக்கு இந்த உலகம், மாயாவா நீங்களா?
நல்ல கேள்வி குழந்தாய். மாயா என்பது மயக்கத்தை கொடுக்கக்கூடியது. பாபாவினுடைய விஷயம், அதாவது என்னுடைய விஷயம் என்னவென்றால், சுகம், சாந்தி, மனநிறைவு அனைத்திலும் நிலையான சந்தோஷம் என்பது இருக்கும். மிகுந்த உச்சத்தை அடைவதும் கீழ்நிலையை அடைவதும் மாயாவினுடைய வேலைதான். அதனால் இந்த மயக்கத்தை யாரெல்லாம் அனுபவம் செய்கிறார்களோ அவர்கள் அதன் கூடவே தண்டனையும் அனுபவிக்கிறார்கள். மயக்கமான அந்த சூழ்நிலையில் மாயாவோட அடி அதன் கூடவே கிடைக்கும். இப்பொழுது மாயாவோட அடி என்பது எதிலிருந்து உருவாகிறது என்றால், அல்பகால சுகத்தில் தேக உணர்வில்.
ஸோ மாயையோட பிடியில் பாபா நம்ம ஈடுபடும் பொழுது மாயா தான் அடி கொடுக்குதா இல்லை தர்மராஜா?
மாயை என்பதுதான் உங்களுக்கு துக்கம் கொடுக்கிறது, நான் இல்லை. மாயாவினுடைய சுகத்தை அனுபவிக்க செய்வது மாயாதான். உங்களுக்கு தண்டனை கொடுப்பதும் மாயாதான்.
அப்போ தர்மராஜ் ரோல் பாபா?
தர்மராஜ் பார்ட் என்பது வேறு டிபார்ட்மெண்ட் குழந்தாய். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தர்மராஜ் என்பது தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய, நீதி வழங்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் அட்டி உதை அனைத்தும் மாயாதான் கொடுக்கிறது. தர்மராஜருடைய வேலை யாருக்கு என்ன பனிஷ்மெண்ட் என்று அனைவருக்கும் சமமான ஃபார்முலா கொடுப்பது. எஸ்பெஷலி தர்மராஜ் என்பது அதிகபட்சமாக பாபா குழந்தைகளுக்காகத்தான்.
ஸோ நூறு மடங்கு தண்டனையும்?
நூறு மடங்கு தண்டனை என்பது தர்மராஜருடைய லிஸ்டில் இருக்கிறது. ஆனால் அடி உதையெல்லாம் மயாதான் கொடுக்கிறது, சிவபாபா கொடுக்கவில்லை. சோ தர்மராஜ் பார்ட் வேற, சிவபாபா பார்ட் வேற.
இவ்வளோ விஷயங்களும் பாபா புரிஞ்சுக்கிறதுக்கு
கண்டிப்பாக யோக பலம் தேவை.
ஓகே ஓகே எப்பயுமே நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, இதுக்கு மேலே நான் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
மயக்கமான அல்பகால சுகத்தை அனுபவம் செய்யக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் குழந்தாய் அடி உதை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால்தான் என்னை மட்டும் நினைவு செய் என்று சொல்கிறேன்.